அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்த கிராமப்புற மாணவியான தனது மருத்துவ படிப்பு லட்சியம் நிறைவேற தமிழக அரசு உதவி செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மாணவி கனிஷ்கா மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். தஞ்சை மாவட்டம் பிள்ளையார்பட்டி ஊராட்சி எல்லம்மாள் காலனியை சேர்ந்தவர் மணிகண்டன். இவரது மனைவி கவிதா. மணிகண்டன் கூலி தொழிலாளி. நடுத்தர குடும்பத்தினரான இவர்களின் இரண்டாவது மகள் கனிஷ்கா தஞ்சையில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்தவருக்கு சிறு வயதில் இருந்தே மருத்துவ படிப்பு என்பது லட்சிய கனவாக இருந்தது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மேல்நிலை படிப்பை முடித்தவுடன் சென்னையில் உள்ள தனியார் அறக்கட்டளையில் நீட் தேர்விற்காக இலவச பயிற்சி மேற்கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எழுதிய போது ஐநூற்று பதிமூணு மதிப்பெண் எடுத்தார். அப்போது இரண்டாவது சுற்று கலந்தாய்வுக்கு கட் ஆஃப் மார்க் ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு தனியார் மருத்துவக் கல்லூரியில்தான் இடஒதுக்கீடு கிடைத்தது. வசதி வாய்ப்பு இல்லாததால் இந்த ஆண்டு மீண்டும் இரண்டாவது முறையாக நீட் தேர்வை எழுதினார் கனிஷ்கா. இப்போது இவர் எடுத்த மதிப்பெண் அறுநூற்று பதிமூணு. இந்த ஆண்டு கட் ஆஃப் மார்க் அறுநூற்று இருபதாக உயர்த்தப்பட்டது. இதனால் இம்முறையும் இவரால் அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர முடியாத நிலை. தந்தையிடம் பொருளாதார வசதி இல்லாததால் மிகுந்த மன உளைச்சலுடன் உள்ளார் கனிஷ்கா. தனக்கு அரசு உதவியினால் நிச்சயமாக தனது லட்சியம் நிறைவேறும் என்றார். இதுகுறித்து மாணவி தெரிவிக்கையில், எனக்கு சிறு வயதிலிருந்தே மருத்துவ படிப்பு என்பது தீராத லட்சியமாக இருந்து வருகிறது என தெரிவித்தார்.